தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாத்தான் இருந்துச்சு, விலையில்லாம கடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறிருக்கும் பக்கத்தில ஊரு உருவானுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பரவ நட்ட காடுகளை பாவி ஜனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. என்ன போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி எங்கே வாழுண்டா, புழு எங்கே வாழுண்டா, மனுஷ பையா என மட்டும் மண்ணாகி போகுண்டா. மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா.